நம்ம அக்காவுக்கு யாருக்கிட்டனா சண்டை இழுக்கலை, இல்லை வந்து லபலபன்னு கத்தலை அப்படின்னா நிம்மதியாக தூக்கமே வராது போல். யாராவது ஒருத்தங்கிட்ட வம்பு இழுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பேசி அந்த பேசுகிற விஷயத்துலேயே ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டு வேணும்னே வந்து வம்படியை வந்து சண்டை இழுக்கலாம், இதை வச்சு ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணலாம், இதை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு கண்டென்ட்டை கொடுக்கலாம், நம்மளை வந்து எல்லாரும் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, என்னையை வந்து எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நம்ம வந்து நம்மளை அடையாளப்படுத்திக்கலாம். அப்படியாவது அடையாளப்படுத்துறது மூலிமா மக்கள் வந்து நமக்கு பெரும்பாலான ஓட்டுக்களை வந்து போடுவாங்க. நம்ம அர்ச்சனாவுக்கு நடந்துச்சு பாருங்கள், அந்த புள்ளி கேங்குன்னு சொல்லிட்டு இந்த மாயா பூர்ணிமா இவங்கெல்லாம் சேர்ந்து புள்ளி பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி புள்ளி பண்ணுறாங்க. நம்மளை வந்து புள்ளி பண்ணுற மாதிரி நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து போவோம், போய் சேருவோம், நம்ம வந்து அந்த மாதிரி தான் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே ஒரு மாய பிம்பத்தில் நம்ம அக்கா, நம்ம சாண்ட்ரா அக்கா வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். சும்மா சும்மா வந்து வேணும்னே வந்து கத்துறது, வேணும்னே வந்து சண்டை போடுறது அப்படின்ற இந்த விஷயத்த திரும்ப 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 நம்ம அக்கா வந்து பண்ணுகிறாங்க. நேற்று நைட்டு வந்து ஒரு தரமான ஒரு சம்பவம். என்னடா சம்பவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மாதிரி நம்ம சாண்ட்ரா வந்து வீட்டுக்குள்ளே வந்து படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து படுத்துட்டு இருக்கும்போது நம்ம Aurora, Sabari, Vinoth 3 பேரும் சேர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக வந்து ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. துஷாரை பற்றியும் அதே மாதிரி வினோத்தை வந்து தாத்தான்ற மாதிரியே சொல்லி மாற்றி மாற்றி வந்து சொல்லி சொல்லி வந்து ஒரு கண்டென்ட் மாதிரி பண்ணி ஜாலியாக வந்து ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி வந்து சிரிச்சிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை பார்த்த நம்ம சாண்ட்ரா வந்து டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து எழுந்து வெளியில் போயிட்டு வெளியில் இருக்கக்கூடிய சோபாவில் வந்து படுத்து தூங்குறாங்க. அந்த இடத்துல கனி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு நீங்கள் வந்து பேசுனதுனால டென்ஷன் ஆகி வந்து வெளியில் போகிறாங்க, அவங்கள வந்து நீங்கள் தூங்க விடலையா அப்படின்ற மாதிரி அதை வந்து சொன்ன உடனே டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரி வந்து போயிட்டு சாரி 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 சாரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகமாகவே வந்து பேசுகிறாரு. அவர் சாரி கேட்குறாரு. ஆனால் இந்த அம்மா வந்து வேணும்னே வந்து எரிஞ்செரிஞ்சு விடுது. ஒரு வீடு அப்படின்னா அந்த மாதிரி தான் வந்து இருப்பாங்க. இத்தனைக்கும் இந்த கேப்டன் ரூமில் தான் வந்து அவங்க வந்து சிரித்து ஃபன் பண்ணிட்டு இருந்தது. இவங்களுக்கு பயந்துட்டு, இந்த சாண்ட்ரா அப்படின்ற இவங்களுக்கு பயந்துட்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வெளியில் வராண்டாவில் உட்காந்துட்டு வந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உள்ளே போனோம் அப்படின்னா இந்த அம்மா வந்து வேணும்னே வந்து கத்தும், சண்டை போடும், எல்லாரும் வந்து 12 மணிக்கு உள்ள வந்து தூங்கணும்னு சொல்லிட்டு கேப்டன் கிட்ட போயிட்டு வந்து ரூல்ஸ் போட்டு தெரியுது, கண்டிப்பாக இது வந்து ஏதாவது ஒன்று பண்ணும், அதனால் வந்து இது கம்முன்னு உள்ளே தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்து வெளியில் வந்து கதை அடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து தூங்கிட்ட மாதிரி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சபரி, வினோத் இவங்கெல்லாம் வந்து உள்ளே வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசும்போது இதை பார்த்துட்டு சரியான காண்டாயிட்டு நம்ம அக்கா பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சீனை வந்து நைட் வந்து கிரியேட் பண்ணாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த அக்கா வந்து தனக்குள்ளே வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நினச்சிருக்காங்க. எல்லாரும் தன்னை வந்து புள்ளி பண்ணுறதா வந்து நினச்சிக்கிற, அதாவது எல்லாரும் புள்ளி பண்ணுற மாதிரி தனக்குள்ளே வந்து நினச்சிக்கிறாங்க. நம்ம வந்து புள்ளி ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்த்து நம்மளை நினச்சி வந்து ஃபீல் பண்ணி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாய பிம்பத்தில் இந்த அக்கா வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் எனக்கு வந்து தெளிவாக வந்து புரியுது. அதே மாதிரி இதை வந்து கண்டென்ட்டுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. வேணும்னு வந்து காக்கா மாதிரி வந்து ஓ ஓ ஓ ஓ காக்கா வரும்னு சொல்லிட்டு காக்கானா காக்கான்னு கத்தும், நாயினா ஓவோன்னு கத்துமா, அந்த மாதிரி இந்த அக்கா ரெண்டும் சேர்ந்த மாதிரி காக்கா ஓ ஓ அப்படின்ற மாதிரி வந்து மாறி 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 அப்பப்போ வந்து முகத்துக்கு முகம் வந்து மாறி மாறி சண்டை போட்டிருக்க விஷயத்த நம்மளால் வந்து பார்க்கும்பொழுது இந்த மாதிரிலாம் ஒரு ஒய்ஃப் வந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். இப்போ கூட ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், இன்ஸ்டாவில் தான் வந்து பார்த்தேன். இந்த மாதிரி ராட்சசன் படத்தில் ஒரு சைக்கோ லேடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சைக்கோ லேடியும் நம்ம சாண்ட்ராக்கா ஃபோட்டோ வச்சுட்டு இது வந்து சினிமா, இது வந்து ரியல் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து மீம்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து இரிட்டேட்டிங் ஆகின்னு டென்ஷன் ஆகிக்கின்னு ஒருத்தங்களை பார்த்தோம் அப்படின்னா நாய் கடிக்கிற மாதிரி வந்து ஏறி ஏறி வந்து கடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறவங்கள பார்த்தா நமக்கு வந்து சரியான கோவம் தான் வருது. கொஞ்சம் ஒதுங்கி நின்றுக்கலாம்டா, எப்பா இந்த பூச்சாண்டி வந்து நம்ம மேலே ஏறிச்சுன்னா நம்மளுக்கு என்னத்துக்கு ஆகுறது, நம்ம என்னத்துக்கு ஆகுறதுன்னு சொல்லிட்டு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.